இனி வாழ்நாளில் ஒருபோதும் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கப் போவது இல்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லியில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அவரிடம் கேள்விகள் எழுப்ப செய்தியாளர்கள் காத்திருந்த நிலையில் அவர் பேட்டியளிக்க மறுப்பு தெரிவித்தார். அப்போது இனி வாழ்நாளில் ஒருபோதும் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கப் போவது இல்லை என்று அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் பத்திரிகையாளர்கள் உடனான சந்திப்புகளை இனி முறைப்படுத்த உள்ளதாகவும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பே செய்தியாளர் சந்திப்பு குறித்து அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டில் நடைபெறும் அரசியல் விவகாரங்கள் குறித்து முழு விவரம் அறிந்த பின்பே செய்தியாளர்களை சந்திப்பதாக அண்ணாமலை குறிப்பிட்டார்.
கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ் கட்சியிலேருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல ப்ரெஸ் பார்க்க மாட்டோம். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா ப்ரெஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார். தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனால் இன்னைக்கு இல்லை.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போடுறோம்.
Okay, thank you.
ஏன்னா நானே நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக இந்த முறைப்படி கட்சி ஆஃபீஸில் நாளைக்கு மையம் டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா? நாளைக்கு. சரி, ஓகே.